ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார். ஆண்டவர் நடுநிலை தவறாது தீர்ப்பு கொடுக்கிறவர், முகதாட்சிணியம் பார்க்காதவர், பாராபட்சம் பார்க்கவர் பார்க்காதவர். ஆகவே ஆண்டவர் நீதி உள்ள நடுவராய் இருக்கிறார். அப்ப அவருக்கு முன்பதாக நாம் எப்படி இருக்க வேண்டும்? அநீத பலியில் நம்பிக்கை வைக்கக்கூடாது. உன்னத இறைவன் உனக்கு கொடுத்திருப்பதற்கேற்ப நீயும் அவருக்கு கொடுக்க வேண்டும். உன்னால் முடிந்த அளவுக்கு தாராளமாய் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கைமாறு செய்வார். ஆண்டவரை தாராளமாய் மாட்சிமைப்படுத்த வேண்டும். அநீதத்தை கைவிடுதல் பாவக்கல்வாய்க்கு பலியாயிருக்கிறபடியால் நாம் அநீதத்தை கைவிட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தர்மம் செய்வது நன்றி பலியாக இருக்கிறபடினாலே நாம் அவருக்கு முன்பதாக ந தர்மம் செய்து நன்றி பலி செலுத்த வேண்டும். அன்பு செய்வது படையல் அளிப்பதற்கு சமமாக இருக்கிறபடினாலே நாம் அன்பு செய்து வாழ வேண்டும். தீமையை விட்டுவிடுவது ஆண்டவருக்கு விருப்பமானதாக இருக்கிறபடினாலே தீமைகளை விட்டுவிட வேண்டும். திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பது ஈடாக இருக்கிறபடினாலே வார்த்தையை கடைபிடித்து வாழ்ந்து அதையே கடவுளுக்கு, அந்த வாழ்வையே கடவுளுக்கு காணிக்கையாக வேண்டும். கட்டளைகளை கருத்தில் கொள்வது நல்லுறவு பலிக்கு சமமாக இருக்கிறபடினாலே நாம் இப்படிப்பட்ட காரியங்களை கடவுளுக்கு முன்பதாக செய்து அவர் கைமாறை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நீதிபரராக இருக்கிறார், அவர் நடுவராக இருக்கிறார். ஆகவே நாம் செய்கிற செயல்கள் எல்லாம் நீதிக்குரியதாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அப்படி நீதியை வெளிப்படுத்த வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை அவருக்கு முன்பதாக செய்து அவருடைய ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.